Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good evening to all. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க், ஓகேவா? ஸோ நம்முடைய ஃபிஃப்டி டேஸ் இந்த சேலஞ்ச், ஓகேவா? ஸோ அந்த சேலஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு மெடல் டெஸ்ட் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்து படிச்சிருந்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து இடையில உங்களுக்கு வந்து ஒரு சில டாஸ்க் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ டாஸ்க் நம்பர் ஒன், ஓகேவா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாஸ்க் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கோட நேம் என்ன அப்படின்னா ஏர்லி மார்னிங் டாஸ்க். என்னது? ஏர்லி மார்னிங் டாஸ்க், ஓகேவா? ஏர்லி மார்னிங் டாஸ்கில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு, ஓகே, அது நாளைக்கு காலைல ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு நான் ஒரு லைவ் வருவேன், ஓகேவா? அந்த லைவ்ல அன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலை வந்து நான் சொல்ல போகிறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன், ஓகேவா? ஏன் அப்படின்னா உங்களை எழுப்பிடுறதுக்கு நிறைய அலாரம் வச்சாலும், ஓகேவா, அலாரம் வச்சுட்டு எல்லாரும் தூங்கிடும், அலாரம் வச்சுட்டு எல்லாரும் தூங்கிடும், ஓகேவா? அப்போ எல்லாரும் எழுப்புறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அலாரமாக வரப்போகிறேன், சரியா? உங்களை அலர்ட் பண்ணக்கூடிய அலாரமாக வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறேன், ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ என்னென்னா நம்மளுடைய முதல் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி படியாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். அதை நம்ம அடையக்கூடிய படிகள் வந்து ஆயிரம் படிகள் இருந்தாலும் அதில் முதல் படியை நம்ம எடுத்து வைக்கும்போது, நம்ம ஒரு சின்னதாக ஒரு சக்ஸஸ் எடுக்கும்போது அதை நம்ம வந்து நம்ம மைண்டும், ஓகேவா, ஒரு ரிலாக்ஸ் ஆகும். ஸோ அந்த ரிலாக்ஸ் வந்து ஒரு வெற்றி நமக்கு கொடுக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் வேறு எதுவுமே நம்மளால் தர முடியாது, ஓகேவா? நமக்கு வெற்றி தரக்கூடிய தைரியம் தன்னம்பிக்கையும் வேறு எதுவுமே நமக்கு தர முடியாது. ஸோ அப்போ அந்த முதல் வெற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து முழு வெற்றியாக மாறத்துக்குண்டான செயல்பாடுகளை வந்து நம்ம நாலுலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு டே ஒன் டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் டாஸ்க், ஓகேவா? ஸோ யாரெல்லாம் காலைல அஞ்சு மணிக்கு லைவ் அட்டன் பண்ணுறீங்கன்றத பார்க்கலாம், ஓகேவா? இதை வந்து சார் நான் காலைல எந்திரிக்கவே மாட்டேன், ஓகே, பாதி பேர் பாதி பேர் வந்து வாழ்நாளில் சூரிய உதயத்தையே வந்து பார்த்துருப்போம் பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி சொன்னா கூட இருப்பீங்க, ஓகேவா? ஆனால் நம்ம வந்து ஒரு சில நம்ம வாழ்க்கையில வந்து சூரியன் வந்து பார்த்தோன்னா உதிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும், ஓகேவா? அதுக்கு தான் நான் சொல்றேன், இது ஒரு டாஸ்க்காக எடுத்து பண்ணுங்க. அதாவது இதை பண்ணாதான் நான் சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படின்னும் போது இதுக்காகவே நம்ம அதை பண்ணுவோம். ஸோ அது மூலமாக ஒரு என்ன பெனிஃபிட் இருக்குன்றத நம்ம நாளைக்கு நைட்டு வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம், ஓகேவா? ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயர்லி மார்னிங் டாஸ்க், ஓகேவா? நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு கரெக்டாக நான் ஷார்ப்பாக லைவ் வந்துடுவேன். அந்த லைவ்ல நாளைக்கு நம்ம என்னென்ன விஷயம் கொடுக்க போகிறோம், என்னென்ன தகவலை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த தகவலை ஃபாலோ பண்ணி தான் அன்னைக்கு ஃபுல்லாக வீடியோஸ் போக போகுது, லைவ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், லைவ் கிளாஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாவது ஷார்ட்கட் வீடியோஸாக இருக்கட்டும், எனி எனி அதாவது எந்த விதமான வீடியோ இருந்தாலும் நாளைக்கு காலைல அதை நீங்கள் அப்புறம் கூட பார்த்துக்கலாம். ஆனால் அந்த லைவ்ல நான் சொல்லும்போது நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஓகே, அது நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. ஓகேவா, அது பேஸ் ஒன்றும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் வந்து இது இப்படி படிங்கன்னு சொல்கிறீங்களே, அதை நீங்களே வந்து சொன்னால் நல்லாயிருக்கும், அந்த ஒரு வீடியோ மூலமாக சொன்னீங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இவ்வளோ விஷயம் பண்ணுறோம், ஸோ இதை பண்ண மாட்டோமா, எவ்வளவோ பண்ணுறோம் இதை பண்ண மாட்டோமான்ற மாதிரி. சரி, இவ்வளோ வீடியோ போடும்போது ஒரு அஞ்சு மணிக்கு ஏந்திரித்து நான் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ உங்களுக்காக ஒரு அஞ்சு மணிக்கு ஏன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு தூங்குறத கொஞ்சம் முன்னாடியே தூங்க போகிறேன். ஓகே, அவ்வளோதான். சரியா? சரி பரவாயில்ல பார்த்துப்போம். சரியா? ஆனால் ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கு நான் ஷார்ப்பாக வந்துடுவேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்காக இந்த லைவை நம்ம வந்து பார்த்தோன்னா கொண்டு போக போகிறோம். ஓகேவா? இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக வேண்டியது உங்ககிட்ட இருக்குது. ஓகேவா? ஸோ ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் என்ன பண்ண போகிறேன், என்னென்ன வீடியோஸ் கொடுக்க போகிறோம், என்னென்ன லைவ் டெஸ்ட் எந்த டைம் வரப்போகுது முதற்கொண்டு அதையும் வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குறித்து வச்சுட்டேன். ஓகேவா? இதை வந்து ஒரு அரேஞ்ச் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு லைவ்ல நான் தெளிவாக சொல்கிறேன். நாளைக்கு என்னென்ன எடுத்து வச்சுக்கணும் அப்படின்றத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? நாளைக்கு லைவ் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு பெண்ணோடு வாங்க. அதேமாதிரி நாளைக்கு என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நான் ஒரு ஓரலாக வந்து சொல்லிடுறேன். ஓகேவா? தமிழ் ஃபர்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நாளைக்கு டெஸ்ட்லாம் அது மாதிரிலாம் அதை பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டென்த்து சோசியல் புக்கும் சிக்ஸ்த்து சோசியல் புக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சிக்ஸ்த்து அந்த இந்திய அரசியலமைப்பு லெசனும், டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு லெசன். ஓகேவா? அதேமாதிரி டுவெல்த்லேயும் அந்த லெசனுக்கு பற்றியா இது மூணுமே எடுத்து வச்சுக்கோங்க. இது மூணுமே நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா அதே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் தான் நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? ஸோ நாளைக்கு நான் இன்னும் டீட்டெயில்டாக நீங்கள் எப்படி படிக்கணும், எப்படி அணுகணும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த முறையில் படித்தா ஈஸியாக இருக்கும், காலையில் எதை படிக்கணும், மதியம் எதை படிக்கணும், ஈவினிங் எதை படிக்கணும், ஸோ நாளைய பொழுதை வந்து நீங்கள் எப்படி கழிச்சா சக்ஸஸ் பண்ண முடியும், அந்த லைவ் டெஸ்ட்டில் ஃபுல் மார்க் எடுக்க முடியுன்றதை பற்றி நான் தெளிவாக நாளைக்கு காலைல அஞ்சு மணிக்கு லைவ் வரேன். ஓகேவா? அப்போ அஞ்சு மணிக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு டென் மினிட்ஸ் தான், அதிக நேரம் ஒரு மணி நேரம் போட்டு இருந்தாலும் வந்து அரைப்பாறு போல இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. சரியா? கரெக்டாக பத்து நிமிஷம், பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் முடிச்சிடறேன். மேக்ஸிமம் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லி நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு ஆள் தப்பு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவேன். ஓகேவா? அதுக்கப்புறமா நான் தூங்கி எழுந்து ஒரு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். சரியா? உங்களை எழுப்பி விடுறது ஒரு அலாரமாக தான், ஒரு அலர்ட் அலாரமாக தான் நான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையலாக நம்ம இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ட்ரை பண்ணுவோம். இதனுடைய ரிசல்ட்டை, இதனுடைய எஃபெக்டை பார்த்துட்டு அடுத்த வாரம் நம்ம அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, okay. Task number one early morning task. ஓகேவா? யாரெல்லாம் தயாராக இருக்கீங்க, யாரெல்லாம் நாளைக்கு எந்திரிப்பீங்கன்றது கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அதை கமெண்ட் பண்ணும்போது ஐயோ நம்ம கமெண்ட் பண்ணணுமேடா அப்படின்ற ஒரு தாட் வரும். ஓகே, அதே மாதிரி நாளைக்கு அலாரம் வைக்கும்போது என்ன பண்ணோம், ஒரே ஒரு அலாரம் தான் வைக்கணும். உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் அஞ்சு மணிக்கு லைவ் சொல்லிட்டாரு, அஞ்சு மணிக்குன்னா நீங்கள் அஞ்சு மணிக்கே அலாரம் வைக்கக்கூடாது. சரியா? நீங்கள் பல்லுலாம் தொலைக்கிற வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ் thank you அப்படின்னு நான் சொல்லிடுவேன்.
நம்ம வந்து லைவே முடிச்சுட்டு இருப்போம். ஓகே, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு லைவா ஒரு நாலே முக்காக்கெல்லாம் எந்திருங்க. நாலே முக்கால் ஒரே அலாரம் ஒழுங்காக வைங்க, எந்திருப்பீங்க. ஓகேவா? கமெண்ட் பண்ணுறீங்க, நாளைக்கு லைவ்ல சொல்கிறீங்க, சார் நான் ஒரு அலாரம் தான் வச்சேன் கரெக்டாக எந்திரிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் சொல்கிறீங்கன்றத பார்க்கலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து நாலே முக்கால் இல்லை நாலு நாற்பதுக்கு அலாரம் வைங்க. எந்திரிச்சு அழகான பண்ணுங்க, ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்துருங்க. ஒரு நோட்டோட நோட்டு பெண்ணோட வந்துருங்க. நான் அன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் கொடுக்க போகிறேன்றதை நான் டீட்டெயிலாக கொடுத்துறேன். அதை குறித்து வச்சுட்டு அதன் பிரகாரம் படிங்க. இதை நம்ம இந்த ஒரு வாரம் வந்து ஒரு ட்ரையலாக பண்ணுவோம். இதனுடைய எஃபெக்ட் என்னன்றதை நம்ம வந்து வரக்கூடிய ஒவ்வொரு கிளாஸ் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இது உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து ஃபுல்லாக பண்ண முடியும். ஓகேவா? அதாவது ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். ஒரு கை மட்டும் தட்டினா என்ன வரும்? காற்று தான் வரும். சரியா? காற்று தான் வாங்கணும். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, ஒரு கைன்றது எனக்கு பிரச்சனை இல்லை, ஓசை எனக்கு தேவையில்லை. ஓசையெல்லாம் என்ன பண்ணுறோம், அழகா காற்று வாங்கிட்டு இருப்போம், எனக்கு காற்று வந்துட்டு தான் இருக்குது. சரியா? ஆனால் இதில் வந்து பயனடையக்கூடியது நீங்கள் தான் அப்படின்னும் போது ஸோ உங்களுடைய அந்த இரண்டு கைகளும் இணையும் போது தான். ஓகே, துரோணாவும் ஸ்டூடெண்ட்டும் துரோணாவும் ஸ்டூடெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்க முடியாது. ஓகே, துரோணாவும் ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து இருப்பது. ஓகேவா? அதுக்கு என்ன சொல்றது, படிப்பும் துரோணா ஸ்டூடெண்ட்டும். ஓகேவா? சரி, இது பயங்கரமான உருட்டா இருக்குன்னு நினைக்காதீங்க. உருட்டு இல்லை, கரெக்டு தான். சரியா? ஸோ இந்த உருட்டை கரெக்டாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு லைவ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். ஏர்லி மார்னிங் டாஸ்க் நம்பர் ஒன்று யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு பார்க்கலாம். யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவீங்க, கண்டிப்பாக நான் அஞ்சு மணிக்கு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இப்போ ஒரு ப்ரீ அட்டண்டன்ஸை போட்டுட்டு போய் அழகாக தூங்குங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நான் தான் ஆஃப் பண்ணுமா வேறு.